கன்னி ராசிக்கு எந்த வயதில் யோகம்? இன்னையோட தலைப்பு இதுதான். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க வாழ்க்கையில எந்த வயசுல இருந்து யோக வாழ்க்கை அமையும் உங்களோட நட்சத்திரத்தின் அடிப்படையில், அதை தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னான டைம் ஸ்டாம்பை கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாவது ராசியாக வரக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு அவங்க வாழ்க்கையில் மிகச்சிறந்த வயது, அதாவது பொருளாதாரத்தில் ஒரு தன்னிறைவு அடையிறதுக்கான ஆரம்பத்தை கொடுக்கக்கூடிய வயது எது? இந்த டைம்ல இருந்து நான் வந்து என்னோட திருப்புமுனை அமைஞ்சது வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரி எதுவும் வயது இருக்குதா? கண்டிப்பாக இருக்குது. இது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் மாறும். அதன் அடிப்படையில் கன்னி ராசியில மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. உத்திரம், அஸ்தம், சித்திரை. இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் கன்னி ராசி அப்படின்னு சொல்லப்படுவோம். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன் அதிபதியாக வருவார். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திரன் அதிபதியாக வருவார். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் அதிபதியாக வருவார். உத்திர நட்சத்திரத்தை முதல்ல பார்த்துடலாம். இந்த உத்திரம் வந்து கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு நட்சத்திரம். அதாவது சிம்மத்தோட ஆளுமை, குணம், லீடர்ஷிப் எல்லாமே இருக்கும். ஆனால் கன்னியோட சகிப்புத்தன்மை, விலகி நிற்கிறது, வாழ்க்கையில வந்து நிறைய அடி வாங்குறது, கன்னினாலே ஒரு மாதிரி அடி வாங்கி அஸ்தமனமான வாழ்வு, ஒரு முப்பது வயசுக்கு மேலே தான் அவங்களோட வாழ்க்கையே மேலே போகும். அப்படிப்பட்ட ஒரு உத்திர நட்சத்திரத்துக்காரர்கள் எந்த பக்கமே சாய முடியாது. இந்த உதாரணத்துக்கு ஒரு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் மனைவி பக்கம் சாயவா, அம்மா அப்பா பக்கம் சாயவாங்கிற ஒரு பெரிய குழப்பம். அதே மாதிரி வேலையிலையுமே நிமிர்ந்து நிற்கிறவங்க எல்லாருமே வீழ்த்தப்படுவாங்க, வளைஞ்சு கொடுக்குறவங்க வேகமாக முன்னேறுவாங்க. அப்போ வளைஞ்சு கொடுக்கவா இல்லை நிமிர்ந்து நிற்கவா? ஏன்னா மனசு வந்து நிமிர்ந்து நிற்கணும், மனசில் பட்டதை பேசுவோம், துணிச்சலாக பேசுவோம் அப்படின்னு மனசு தோணுனா கூட வீட்டில் இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்டு, நம்மளோட தனிப்பட்ட குணம், இது எல்லாமே வந்து தடுத்துக்கிட்டு இருக்கும். இதுதான் அந்த ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு வாழ்க்கையை கொண்டவங்க உத்திர நட்சத்திரத்துக்காரர்கள். அதுக்கு இயல்பான காரணம் என்ன அப்படின்னா புதனோட அம்சம், சூரியனோட ஆதிக்கம். இது புரிதான்னு பாருங்க. சூரியன் வந்து ஆதிக்கம் செலுத்துவார் அவங்கள, ஏன்னா உத்திர நட்சத்திரம். அதே மாதிரி புதன் வந்து அவங்களோட அம்சம், புதனோட அம்சத்துல தான் பிறந்திருப்பாங்க. அந்த இரட்டைப்படை ஒரு மனநிலை. அதே மாதிரி அதீத புத்திசாலித்தனம், இன்டலெக்சுவல், இன்டெலிஜென்ட் எப்படினாலும் சொல்லலாம். ஒருத்தரோட ஈஸியாக சென்ஸ் பண்றது, ஒருத்தரை ஈஸியாக வந்து எடை போடுறது, பார்த்த உடனே கண்டுபிடிக்கிறது, அவங்க மனசுல என்ன ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத, இதெல்லாம் உத்திர நட்சத்திரத்தோட இயல்பான குணங்கள். ஆனால் அதுவே சில நேரங்களில் இன்ட்ரோவர்ட் ஆகவும், மனசுல பட்டதா சில நேரங்களில் சொல்ல முடியாம தவிக்கிறதாகட்டும், உறவு நிலைகளில் சில உளவியல் பிரச்சனைகளாகட்டும், இது எல்லாத்தையுமே கொடுக்கும். அதே மாதிரி நிறைய அந்த இள வயசு சம்பவங்களை அவங்க பார்த்துருப்பாங்க. அந்த பத்துல இருந்து ஒரு இருபது வயசுக்குள்ள ஒன்று ரொம்ப அதீதமான சந்தோஷமா இருப்பாங்க, இல்லைன்னா அதீதமான ஒரு துன்பமயமான சூழல்ல வளருவாங்க. ஏன்னா அந்த சந்திர தசை வரும். தேய்பிறை சந்திரனா இருந்தால் அதீதமான துன்ப நிலை, மன அழுத்தம், பேரண்ட்ஸுக்கு பிரச்சனை, பேரண்ட்ஸால பிரச்சனை, இந்த மாதிரிலாம் அவதிப்படுவாங்க. ஆனா உத்திர நட்சத்திரத்துக்கு மிகச்சிறந்த விஷயம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு ஒரு குழந்தை, அதாவது அவங்களுக்கு ஒரு வாரிசு உருவானதுக்கு அப்புறம், அதாவது வாழ்க்கையில கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமே வாழ்க்கையில திருப்புமுனை ஏற்பட்டுன்னு வைங்களேன். அதுல முக்கியமான ஒரு பீரியட் அப்படிங்கிறது முப்பத்தி ஆறு வயசு, அந்த வயசுல என்ன நடக்குது அப்படின்னா ராகு தசையோட சென்டர் பார்ட், அதாவது சுக்கிர புத்தி ஆர் சூரிய புத்தி நடக்கும். அதுல இருந்து அவங்களோட வாழ்க்கையில ஒரு பாசிட்டிவிட்டி அல்லது ஒரு திருப்பு முனை தள்ளி விடப்படுவாங்க. அதாவது வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் அப்படியே ஸ்டாக்னண்டாவே போயிட்டு இருக்குன்னு வைங்களேன், ஒரே இடத்துல நின்றுகிட்டு இருக்கு, நம்மளும் அதே இடத்துல சுத்தி சுத்தி அந்த லூப்லேயே மாட்டிக்கிட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு புற விசை, அதாவது வெளியில இருந்து வரக்கூடிய ஒரு விசை நம்மளை வந்து வேகமா தள்ளி விடும்போது நம்ம இன்னொரு ஒரு பரிமாணத்துக்குள்ள போறோம் இல்லையா. உதாரணத்துக்கு ஒரு வேலையை எடுத்துக்கிடுவோமே, நம்மளை வேலையை விட்டு தூக்குனா தான் சில பேர்லாம் வந்து வேலையை விட்டு போவோம், அது வரைக்கும் அந்த வேலை தான் எனக்கு அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த வேலையை விட்டா தான் இன்னொரு ஒரு நல்ல வேலை கிடைக்கும்னு விதி இருந்துச்சுன்னா அந்த வேலையை விட்டு வலுக்கட்டாயமா தள்ளப்படுவோம். இந்த மாதிரியான புதிய வாய்ப்புகள், அந்த வலுக்கட்டாயமா நம்மளை தள்ளிவிடக்கூடிய பாசிட்டிவான வாய்ப்புகள், இது எல்லாமே உத்திர நட்சத்திரத்துக்காரர்களுக்கு அந்த முப்பத்தி ஆறு வயதுல கிடைக்கும். அதே மாதிரி நாற்பத்தஞ்சு வயசு, இதுவும் அந்த குரு தசையோட ஆரம்பம் அல்லது குரு தசையோட மத்திய அப்படின்னு எடுத்துக்கலாம். குரு நல்லா இருக்கணும், இல்லைனா கூட உத்திர நட்சத்திரத்துக்கு நன்மை செய்வார் குருவை பொறுத்த வரைக்கும். அந்த நாற்பத்தஞ்சு வயசுகளையும் இந்த மாதிரியான ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்தது ஹஸ்த நட்சத்திரம், ஒரு முக்கியமான நட்சத்திரம். ஏன்னா கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உடைபடாத நட்சத்திரங்கள்ல ஒண்ணு. புதனோட குணம், சந்திரனோட அம்சம், அப்படியே முழுமையான சுபகிரகங்களோட ஆதிக்கம் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அல்லது ராசிகள்ல ஒண்ணு இந்த ஹஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியில பிறந்தவங்க. இந்த ஜாதகத்துக்கு கண்டிப்பா இந்த ஹஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வளர்பிறையா இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையில நிறைய அச்சீவ் பண்ணுவாங்க பாசிட்டிவான விஷயங்கள். ஈவன் வளர்பிறை தேய்பிறையா இருந்தாலும் அந்த இளமை கஷ்டம் கஷ்டம் தான். பாலரிஷ்ட தோஷம்னு சொல்லுவோம். பத்து வயசு வரைக்கும் அந்த குழந்தை கண்டிப்பா கஷ்டப்படும். அதாவது ஹெல்த் ரிலேட்டடா கஷ்டப்படும், இல்லைன்னா பேரண்ட்ஸ் பிரிவாங்க, அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் வரும். பிறக்கிறது ஒரு ஊரா இருக்கும், வளர்றது ஒரு ஊரா இருக்கும், நிறைய ஸ்கூல்ஸ் மாறுவாங்க. ஒரு டென்த்து படிக்கிறதுக்குள்ளேயே அந்த பையன் அல்லது பொண்ணு ஒரு அஞ்சு ஆறு ஸ்கூல் மாறி இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் அந்த படிப்பு வந்து விட்டு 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 கிடைக்கும் அந்த இருபது வயசு வரைக்கும். அந்த இருபது வயசுக்கு அப்புறம் வரக்கூடிய ராகு தசை ராகுவோட பலத்தை பொறுத்து மிகச்சிறந்த நல்ல பலனை கொடுக்கும். என்ன இருந்தாலும் அந்த ராகு தசையில சுக்கிர புத்தின்னு ஒன்று வரும். அது கரெக்டாக வந்து ஹஸ்த நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழு வயசுல வரும். சிலருக்கு இருபத்தாறு வயசுலேயே வரும். இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு இந்த வருஷங்கள்ல வரக்கூடிய அந்த சுக்கிர புத்தி உங்களோட வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும். ஒன்று நல்ல வேலையை கொடுக்கும், அல்லது நல்ல கல்யாணத்தை கொடுக்கும், நல்ல குழந்தைகளை கொடுக்கும், நல்ல தொழில் அமைச்சு கொடுக்கும், வெளிநாடு வாய்ப்பை கொடுக்கும் ராகுவோட இருப்பிடத்தை பொறுத்து. இந்த மாதிரிலாம் நீங்க அந்த வயதுல ஒரு திருப்பு முனையை நீங்க பார்க்கலாம். அதை விட்டீங்க அப்படின்னா முப்பத்தாறு வயசு, அது குரு தசையில குரு புத்தி முடிஞ்சு சனி அல்லது புதன் புத்தி நடக்கும். அந்த நேரமும் அற்புதமான ஒரு நேரம். ஏன்னா குருவோட தன்மை எப்படி இருந்தாலும் ஹஸ்த நட்சத்திரத்துக்கு குரு ஒரு நன்மை செய்யக்கூடிய கிரகம் தான். அந்த நேரத்துல குழந்தையும் பிறக்கும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையில நிறைய செழிப்பு ஹஸ்த நட்சத்திரத்துக்காரர்களுக்கு ஏற்படும். இந்த ஹஸ்த நட்சத்திரத்துக்காரர்களுக்கு உள்ள ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க. இவங்களும் அதே தான், இன்டலெக்சுவல் அண்ட் இன்டெலிஜென்ட். ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா இவங்களுக்கு எதிரியை விட ஒரு அஞ்சாறு மடங்கு பலம் அதிகம். அதுதான் பிரச்சனை. இவங்களுக்கு நிகரான எதிரிகள் கிடையவே கிடையாது. அதுதான் உண்மை. ஏன்னா எதிரி ஒரு லெவல் சிந்திச்சான் அப்படின்னா இவங்க ஒரு நாலஞ்சு ஸ்டெப் சிந்திச்சு வச்சிருப்பாங்க அஹேட்டா. இதுதான் நீ இதை செஞ்சேன்னா நான் அடுத்தடுத்த மூவ். இப்போ செஸ்லாம் வந்து ஒரு நாலஞ்சு மூவ் எக்ஸ்ட்ராவா யோசிச்சுலாம் சில பேர் வைப்பாங்க இல்லையா, நமக்கே ஆச்சரியமா இருக்கும். அதெல்லாம் இந்த ஹஸ்தத்தோட அம்சம் தான். செஸ்ஸுங்கிறதே புதனோட காரகம். அதுலயும் இந்த மாதிரி ரொம்ப சென்சிட்டிவ், மனமும் அறிவும் இணைந்து விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு. கண்டிப்பா அது வந்து கன்னி ராசிக்கு நல்லா வரும். எத்தனை பேர் செஸ் விளையாடுவீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க கன்னி ராசிக்காரர்கள். சொன்னபடியே இந்த மாதிரியான எதிரிகளை வீழ்த்தக்கூடிய ஒரு பலம், அதே மாதிரி அதுவே சில நேரங்களில் பலவீனமாகவும் அமையும். அந்த ஓவரான தாட் ப்ராசஸ் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறதுனால, சென்சிட்டிவாக இருந்தால் தான் இந்த மாதிரி விஷயங்களை நம்மளால் யூகிக்க முடியும் இல்லையா? அதுவே சில நேரங்களில் அதீதமான மன அழுத்தத்துக்குள்ளேயும் பயத்தையும் கற்பனை பயங்களையும் ஏற்படுத்தும். இதுதான், அதாவது மனசை மட்டும் நீங்கள் நிதானமாக பார்க்க தெரிஞ்சுது அப்படின்னா உங்கள் லைஃப்பில் எந்த கஷ்டமும் கிடையாது ஹஸ்த நட்சத்திரத்துக்காரர்களுக்கு. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. மனம்தான் உங்களோட எதிரி, மனம்தான் உங்களோட உற்ற நண்பன். இந்த பேலன்ஸை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கிட்டீங்கனாலே போதும் ஹஸ்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். நான் உங்களுக்கு வயதையும் சொன்னேன், இருபத்தேழு வயசு, முப்பத்தாறு வயசு, அதை விட்டுட்டீங்கன்னா அறுபத்தி மூணு வயசு புதன் தசை அந்த நேரத்தில் ஆரம்பிக்கும். அதுவும் உங்களுக்கு சிறப்பான ஒரு பாசிட்டிவிட்டியான அமைப்பை கொடுக்கும். அடுத்தது கடைசியா சித்திரை நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் தான் கன்னிராசியில மிக அதிகமான கஷ்டங்களை படக்கூடிய நட்சத்திரம். ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டேன்னு நினைக்க வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா ரெண்டுமே முரண்பாடு கொண்ட ஒரு நட்சத்திர அதிபதி, ராசி அதிபதி. இப்ப ராசி அதிபதி யாருன்னு சொன்னோம், புதன். உங்களோட அம்சமே புதனோட அம்சம் தான். நட்சத்திர அதிபதி செவ்வாய். செவ்வாயும் புதனும் பயங்கரமான எதிரிகள், கான்ட்ரடிக்ஷன். சின்ன வயசுல இருந்தே ரணங்கள், கஷ்டங்கள், வாழ்க்கையில படு அவஸ்தைகள் எல்லாத்தையுமே பார்த்து, குறிப்பா இப்போ அந்த முதல்ல பார்த்த அந்த உத்திரமும் ஹஸ்தமும் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கஷ்டம் வரும், ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல காப்பா மேல கொண்டு வரப்பட்டுருவாங்க. ஆனா இந்த அவிட்டத்துக்கு மட்டும் போராடி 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 ஒரு பின்னாடியே நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். உங்களுக்கும் நல்ல காலம் வரும். உங்களுக்கு எப்போ வரும் அப்படின்னா இருபத்தி நாலு வயசுக்கு மேல. அதே ராகு தசை சுக்கிர புத்தியிலிருந்து அது ஆரம்பிக்கும். முப்பத்தி ரெண்டு வயசுல வரக்கூடிய அந்த குரு தசையும் அற்புதமான பலன்களை செய்யும். காரணம் என்னன்னா குரு பகவான் உங்களோட நட்சத்திராதிபதி செவ்வாயோட நண்பன் அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி ஐம்பத்தி ரெண்டு வயசுல வரக்கூடிய புதன் தசையும் நன்மை செய்யும். நான் சித்திர நட்சத்திரத்துக்கு மட்டும் எப்போதுமே ஒரு அட்வைஸ் சொல்லுவேன். உங்களோட அம்சமே வந்து அட்டமாதிபத்திய அம்சம். செவ்வாய் வந்து கன்னிராசிக்கு எட்டாம் அதிபதி. அந்த எட்டாம் இடத்து பலன்களை தான் அதீதமா செய்வார். அதனால முடிஞ்ச அளவுக்கு அந்த ராகு திசையில வெளி மண்ணில் போய் வேலை தொழிலை பண்றது நல்லது. அப்பதான் நீங்க வேகமா முன்னேற முடியும். அதே மாதிரி பாசத்துக்கு ரொம்ப ஏங்கி போய் இருப்பீங்க. எல்லாத்தையுமே எமோஷனலா பாக்குறது, எல்லாத்தையுமே பாசத்தை தேடுறது. ஒரு சின்ன யாரோ ஒருத்தர் முகம் தெரியாத நபர் உங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்டார்னா கூட ஓடி போய் உங்களோட பணம், நேரம் எல்லாத்தையுமே நீங்க விரயம் செஞ்சு ஹெல்ப் பண்ணுவீங்க. அதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனா அதே நபரால உங்கள்கிட்ட ஹெல்ப் வாங்கின நபரோ இல்ல உங்கள்கிட்ட பழகி நீண்ட நாள் உங்களால பெனிஃபிட் அனுபவிச்ச நபர்களோ அவங்களே தான் உங்களுக்கும் துரோகம் பண்ணுவாங்க. இது நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்பீங்க சித்திர நட்சத்திரத்துக்காரர்கள். இதை நீங்களும் சென்ஸ் பண்ணி எந்த இடத்துல நம்ம விடணுமோ அந்த இடத்துல பிரேக் பண்ணிட்டு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடணும். ஹெல்ப் பண்ணுங்க, முகம் தெரியாதவர்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு மறந்துட்டு வந்துருங்க. யாரையுமே அந்த பேரசைட் மாதிரி நம்மளை வந்து ஒட்டுண்ணியா நம்மளை யூஸ் பண்ணவே கூடாது அப்படிங்கிறத அந்த உறுதியை மட்டும் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தொழில், வேலை, ஆஃபீஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்ல எமோஷனலாக அட்டாச் ஆகாதீங்க. எமோஷனலாக அட்டாச் ஆனாலே பிரச்சனை. அதுதான் நிறைய துன்பங்களை உங்களுக்கு கொண்டு வரும். இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். சித்திரை நட்சத்திரத்துக்காரர்களுக்கு நல்ல பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது இருபத்தி நாலு வயசு, முப்பத்தி ரெண்டு வயசு, அறுபது வயசு. சேம் ஹஸ்த நட்சத்திரத்துக்கு சொல்லக்கூடிய அதே பீரியட் தான். கிட்டத்தட்ட ஒரு மூணு வயசு டிஃப்ரெண்ட். காரணம் என்னன்னா உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாவே இந்த ராகு திசையில சுக்கிர புத்தி வரும், குரு தசை ஒரு முப்பத்தி ரெண்டு வயசுலேயே வரும், புதன் ஒரு அறுபது வயசுலேயே வரும். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் தோராயமான கணக்கு தான். இதுல வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கலாம். ஏன்னா உங்களோட ஜாதகத்துல இந்த கிரகங்கள் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. உங்களுக்கு அந்த திசைகளும் இந்த வயதில் தான் வரும்னு நம்ம அறுதிட்டு சொல்ல முடியாது, சரிங்களா? உங்கள் ஜாதகத்தை பார்த்து துல்லியமாக அனலைஸ் பண்ணால் மட்டும்தான் தெரியும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு முழு புரிதல், அதாவது எந்த வயசில் நமக்கு பாசிட்டிவிட்டி ஸ்டார்ட் ஆயிருக்கும் அல்லது ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அவுட்லைன் தந்திருப்பேன். அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான அவங்களோட வாழ்க்கை முறைகள், உளவியல் உண்மைகளையும் சிலதை நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் lakshmi narayanan. நன்றி, வணக்கம்.